ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். பல கேள்விகளோடு இருக்கும் என் அன்பு ரிஷபராசி நேயர்களே, இந்த கேள்விகளுக்கெல்லாம் என்றாவது ஒரு நாள் கடவுள் பதிலளிப்பாரா? நிச்சயமாக அளிப்பார். கடவுள் உங்களுக்கு என்ன பதிலளிப்பார் என்பதையும் நாம் பார்க்க தான் போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய கேள்விகளை பதிவு செய்ய போறோம். ஒரு மே ரிஷபராசியில பிறந்திருக்கிறோம். இந்த ரிஷபராசியில பிறந்த எனக்கு என் உள்ளுணர்வான கேள்விகள் பல இருக்குங்க. அதுல முதல் கேள்வியா நான் நான் நினைக்கிறது என்னன்னா, நான் என்னுடைய வாழ்க்கையில செட்டில்மெண்ட் சீக்கிரம் ஆகணும், என்னுடைய கனவு பலிக்கணும், சமூகத்துல நான் ஒரு பேர் ஒரு பேராண்மையோடு ஒரு பெரும் மனிதனாக இருக்க வேண்டும், ஒரு பெரும்பான்மையை நான் நிரூபிக்க வேண்டும். இந்த நான் என்னோட சொந்தத்துக்கு முன்னாடி, என்னுடைய உறவுகளுக்கு முன்னாடி நான் இவன் இப்படிப்பட்ட ஆளப்பா அப்படின்னு நினைக்க வைக்கணும். ஆனா எனக்கு பொய் புரட்டு பேச தெரியல. ஆனா நான் பொய் பேசுறதா பல பேர் நினைச்சுக்கிறாங்க. என்னால மறைச்சு பேச தெரியல. நான் வெள்ளேந்தியா இருக்கேன் சார். இன்னும் சொல்ல போனா என்கிட்ட யாராவது அன்பா பேசினாங்கன்னா அது உண்மைன்னு கூட நான் நம்பிடுறேன் சார். இந்த வெள்ளேந்தியா இருக்கிற நிலையை கடவுள் மாத்துவாராம்? நான் பல வெற்றி வாய்ப்புகளை இழந்துகிட்டே இருக்கேன். எனக்கு வந்து கடவுள் வந்து பெரிய அருளை கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறார்னா லாஸ்ட் மினிட்ல தான் சார் கொடுக்கிறார். நான் வந்து அதிகபட்சம் மற்றவர்கள்ட்ட ஒதுங்கி இருக்கும்போது தான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷம் கிடைக்குது. அப்பதான் மற்றவங்களை பத்தி நான் புரிஞ்சுக்கிறேன். நான் எல்லாரோட சேர்ந்து இருக்கிறது எதுக்குன்னு கேட்டா ஒரு சந்தோஷம் கிடைக்கும், நம்மளை அவங்க உண்மையிலேயே புரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்க நமக்கு உண்மையா ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுதான் நான் சேர்றேன். ஆனா அவங்க எல்லாருமே சுயநலத்திலேயே தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு பிறகுதான் தெரியுது. இப்படி பல கேள்விகள் இந்த ரிஷபராசிக்காரர்கள் மனதில் இருக்கு. அப்ப இந்த பிறவி முழுமையா நான் வந்து கடவுள் திரும்பி பார்க்க மாட்டாரா? அப்ப கடவுள் வந்து எனக்கு வந்து ஒரு ஹைலைட் கொடுக்க மாட்டாரா? நான் ஒரு விஐபியா வர முடியாதா? நான் ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சனா என்னோட உலகத்துல நான் நான் பயணம் பண்ண முடியாதா? இதுக்கு நான் என்ன பண்ணணும்? கடவுள் என்ன நினைக்கிறார் அப்படின்னு சில கேள்விகளை ரிஷபம் முன்வைக்குது. என்ன உங்க குரல் கரெக்டு தானே? அதை விட என்னன்னா, ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தன்னுடைய குரல் பதிவில் அவங்க சொல்றது முதல் விஷயமா நீங்க நினைக்கிற விஷயம் என்னன்னா, எனக்கு தனி ஸ்தாபனம், நான் தனித்து செயல்பட வேண்டும் சார், யாரையும் எதிர்பார்க்காம.
எப்படி இருந்தாலும் நான் யார்ட்டையாவது சிக்கிக்கிறேன் சார், யாரையாவது எதிர்பார்த்தே வாழ வேண்டிய கட்டாயமா இருக்கு சார். என்னால் தனித்து செயல்படுறதை விட ஒரு கூட்டணி போட்டால் தான் சக்சஸ் பண்ண முடியுது. நான் என்ன சார் செய்யறது? இது ரெண்டாவது கேள்வி. அடுத்தது, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நான் அதிர்ஷ்டத்தை தேடுறேன் சார், நான் உழைப்பை அதிகப்படுத்துறேன், எனக்கு உழைப்பு மேல ரொம்ப அலாதி பிரியம், நான் உழைக்கிறதுக்கு சோர்வு அடையவே இல்லை. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நைட்ல நல்லா தூங்குறாங்க. எனக்கு ஒரு ஒரு மணி நேரம் தூங்கினாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா எனக்கு முழிப்பு வந்துடும். ஆனா முழிப்பு வந்து நான் செயல்படுத்தணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கிறேன், அதை நான் மட்டும்தான் சிந்திக்கிறேன். என்னோட கூட்டாளிகள் ஒத்துழைக்க மாட்டாங்க, என் குடும்பத்தார்கள் ஒத்துழைக்க மாட்டாங்க, அதுல நான் ரொம்ப சித்திரவதை அடைகிறேன், அதனால நான் டிலே ஆகுது. இதுக்கு கடவுள் என்ன பதில் சொல்றார்? இதெல்லாம் ரிஷபத்தின் குரல்கள், உங்க கேள்வி. அப்ப இந்த ரிஷபம் இதையெல்லாம் சந்தித்து வருகிறது. ஒரு ரிஷபராசிக்காரர்கள் இதையெல்லாம் சந்தித்து வருகிறார்கள். நான் மேதாவி அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். நான் ஆனா அதே புத்திசாலி இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன் புத்திசாலித்தனம் யாருக்கும் கிடையாது சார். நான் ஏன்னா யாரையும் நோகடிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா சில பேர் ஏறி மிதிச்சுட்டு போறாங்க. நான் என்ன பண்ண போறேன்? எப்படி இந்த உலகத்தை நான் ஃபேஸ் பண்றது? இந்த உறவுகளுக்கு நான் எப்படி இந்த உறவுகளை ஃபேஸ் பண்றது? இதுக்கு கடவுள் என்ன பதில் சொல்லுவார்? இப்படி பல கேள்விகளை ரிஷபம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. முக்கியமா ரிஷபராசிக்கு அழகான ஒரு விஷயம் என்னன்னா, தன் குடும்ப வாழ்க்கையும் குடும்ப அங்கத்தினர்களையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதுதான் ஆசை. என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும். ஆனா இதை நினைக்கிற ரிஷபராசியை யாரும் நினைக்க மாட்டாங்க. இப்ப ரிஷபராசியில ஆணோ பெண்ணோ பிறந்திருக்கீங்க, நீங்க உங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ரொம்ப நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. அவங்க அவங்க உழைப்பு எல்லாம் அவங்களுக்கு தான். ஆனா அந்த நபர்கள் இதுக்கெல்லாம் இவர் தாங்க காரணம்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. இது ஒரு மனக்குமுறல். இப்படி பல குமுறல்கள், பல உங்க குரல் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப கம்பீரத்தை விட கொஞ்சம் இப்ப கவலையோடு தான் இருக்கு இல்லைங்களா? இதுக்கெல்லாம் கடவுள் கண்டிப்பா பதில் சொல்லுவாருங்க. உங்களுக்கு இதற்கான விடை கண்டிப்பா கொடுப்பார். நிச்சயமாக இறைவனுடைய பதில் உங்களுக்கு விரைவில் வரும். அதாவது ஏதோ காரணம் இல்லாம ஒரு காரியத்தை கடவுள் நடத்த மாட்டார். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் யார் மனதும் நோகக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர்கள். இன்னும் சொல்ல போனா, நான் வேணாலும் ஒதுங்கி இருக்கிறேன், ஆனா என் கூட இருந்தா நீ நண்பனாகத்தான் இருக்கணும், விரோதியா இருக்கக்கூடாது. நீ விரோதியாகவே இருந்தாலும், நீ எனக்கு துரோகமே பண்ணாலும் உன்னை நான் மன்னிப்பேன். இந்த உயர்ந்த குணம் ரிஷபத்திற்கு உன்னதமான குணம்.
இப்படிப்பட்ட ரிஷபராசிக்கு உடல் சோர்வுகளும் இப்ப ஏற்படுதுங்க. கடவுளே, நான் உழைக்க நிறைய காத்திருக்கிறேன், நிறைய உழைக்க தயாரா இருக்கிறேன், ஏன் எனக்கு உடல் சோர்வை கொடுக்கிற? அது மாதிரி என்னுடைய உழைப்பு வந்து முழுமையாக யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாள். இவங்க சில பேர் பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட அந்த வேலையை வாங்குவாங்க, அவங்க அந்த வேலையை வாங்குவாங்க, இன்னொருத்தவங்க எல்லாம் இன்னொருத்தவங்க இல்லாமல் வாழவே முடியாது. ஆனா அந்த ரிஷபராசிக்காரர்கள் இன்னொருத்தவனுக்கு வேலை, அதாவது சம்பாதிக்கிறதுக்கு கொடுப்பாங்க, தன்னுடைய வேலையை இன்னொருத்தன் கொடுக்க மாட்டாங்க. ரிஷபத்துடைய கேள்வியா நாங்க கேட்கிற கேள்வி, நடைமுறையில எங்க வாழ்க்கை எப்போ உயர்வு பெறும், எப்போ எங்க வாழ்க்கையில நாங்க அந்தஸ்து, அதாவது என்னுடைய முழு அந்தஸ்தும் என் குடும்பம், என்னுடைய வாழ்க்கை, என் உறவினர்கள், உற்றார், பக்கத்துல உள்ளவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது, அவங்க என்னைய பார்த்து என்கிட்ட ஒரு நல்லது கேட்க வேண்டிய நேரம் இது எப்ப நடக்கும்? என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்கும் துரோகம் பண்ணல, நான் ஏதோ தனி தீவுல இருக்கேன்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நான் எல்லாரோட தான் சேர்ந்து இருக்கிறேங்கிறத அவங்க எப்ப புரிஞ்சுப்பாங்க? இதெல்லாம் ரிஷபத்தின் கேள்வி. இன்னும் சொல்ல போனா அடுக்கடுக்கான கேள்விகள்ல சொல்லும் பொழுது, ஒரு சுப செய்தியை எதிர்கொண்டு இருக்கக்கூடிய எனக்கு, ஒரு பதவியை எதிர்கொண்டு இருக்கக்கூடிய எனக்கு, ஒரு ப்ரொமோஷனை எதிர்கொண்டு இருக்கக்கூடிய எனக்கு எப்பொழுது இதெல்லாம் கிடைக்கும்? இப்படிப்பட்ட பல கேள்விகளுக்கு கண்டிப்பாக இறைவன் பதில் கொடுக்கிறார். நிச்சயமாக கொடுப்பார், நிச்சயமாக கொடுப்பார். ஏன்னா பல பேருடைய எண்ணங்கள்ல இந்த ரிஷபராசிக்காரர்கள் எங்க தோத்து போயிடுவாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் தோல்வியை பார்க்க விரும்பலை, நான் வெற்றியை தான் பார்க்க விரும்புகிறேன், கண்டிப்பாக பார்ப்பேன் என்பது எங்களுடைய மனசு. இதுதான் ரிஷபராசி உண்டுங்களா? அப்படி நான் நல்ல மனசோடு இருக்கிறேன். ஆனா எனக்கு நிறைய சோதனைகள் வந்துகிட்டே இருக்கு. முக்கியமா பொருளாதார சூழ்நிலை, இந்த சூழ்நிலைகள் எல்லாமே பொருளாதாரத்தை பேஸ் பண்ணி வருது. ஆனாலும் என்னை சமாளிக்க வைக்கிறீங்க கடவுளே, அது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். இருந்தாலும் முழு விடுதலை எப்போது, நான் என்ன செய்யணும்? இதுதான் ரிஷபத்துடைய கேள்வி. இப்ப இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கடவுள் நிச்சயமாக ஒரு பதில் சொல்லுவார். என்ன பதில் சொல்லுவார்? நாம் அடுத்த பதிவில் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கான பதில் இறைவனின் பதிலாக, கடவுளின் பதிலாக உங்களுக்கு வரும். காத்திருப்போம். நல்லதே நடக்கும் ரிஷபராசிக்காரர்களே. தெய்வீக சிந்தனையை என்றும் வளர்த்து கொள்ளுங்கள். உங்க மனசு ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். ஏன்னா எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறது தான் ரிஷபத்துடைய முதல் வேலை.
எல்லாரும் எனக்கு சார்ந்தவர்கள், தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். ஏதோ போடுறான் இறைவனுடைய கணக்கு, அந்த கணக்கு என்ன, அது என்னை வைத்து போடக்கூடிய கணக்கு என்ன, நான் ரிஷபத்துல பிறந்ததுனால அவன் போடுற கணக்கு எனக்கு தெரியணும், அதுக்கான விடை எனக்கு தெரியணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய என் சகோதர சகோதரிகளுக்கு, நண்பர்களுக்கு நிச்சயமாக இறைவன் ரிஷபராசிக்கு என்ன பதிலளிப்பார் என்பதை அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா spotify podcast உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.